கோவையில் தமிழ் எழுத்துக்களால் உருவாக்கப்பட்ட திருவள்ளுவர் சிற்பம் காண்போரை பெரிதும் கவர்ந்திருக்கிறது.
கோவையில் பொறியாளர்களால் உருவாக்கப்பட்ட 20 அடி உயரம் கொண்ட திருவள்ளுவர் சிலை பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. குறிச்சிக்குளம் ஏரிக்கரை அருகே இந்த கம்பீரமான திருவள்ளுவர் சிற்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. 2.5 டன் எடையும் 15 அடி அகலமும் கொண்ட இச்சிலை திருவள்ளுவர் எழுதிய 1330 திருக்குறளை போற்றும் வகையில் 247 தமிழ் எழுத்துக்களை உபயோகித்து செய்யப்பட்டுள்ளதாக அதனை வடிவமைத்த பொறியாளர் தெரிவித்துள்ளார்.
எழுத்துக்களை வச்சு இது வரைக்கும் வந்து திருவள்ளுவர் சிலைங்கிறது எதுவுமே இல்லை. அதாவது இது வந்து ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம தமிழ் பண்டம் ஆரம்பித்ததுலேருந்து, அதாவது ஆதி காலத்துலேருந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மரங்களால் இல்லை வந்து கற்களால் இல்லை வந்து மற்ற உலோகங்களால் இப்படி தான் வந்து சிலைகளை பண்ணியிருக்காங்களே ஒழிய, ஆனால் வந்து எழுத்துக்களால் இது வரைக்கும் யாருமே பண்ணல. இதுதான் வந்து முதல் முதல்ல நம்ம வந்து தமிழ்நாட்டில், அதுவும் கோயம்புத்தூரில் வந்து வந்திருக்குன்னு பாருங்களேன்.
கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 50 கோடி ரூபாய் செலவில் குறிச்சிக்குளம் உள்பட 7 பழமையான ஏரிகள் சீரமைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஏரியின் முகப்பு மேம்படுத்தப்பட்டு தமிழர் கலாச்சாரம் மற்றும் பண்டிகைகளை பிரதிபலிக்கும் வகையில் சிற்பங்கள் கொண்டு அழகுபடுத்தப்பட்டுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.